கீழ்வேளூர் முதல்நிலை பேரூராட்சியில் மக்களுடன் முதல்வர் முகாம் மாவட்ட வருவாய் அலுவலர் நேரில் ஆய்வு. நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேளூர் முதல்நிலை பேரூராட்சி சார்பில் மக்களுடன் முதல்வர் திட்ட சிறப்பு முகாம் நடைபெற்றது. கீழ்வேளூர் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற முகாமில் மாவட்ட வருவாய் அலுவலர் பேபி தலைமை வகித்தார். கீழ்வேளூர் பேரூராட்சி மன்ற தலைவர் இந்திரா காந்தி சேகர், செயல் அலுவலர் குகன், பேரூராட்சி துணைத் தலைவர் சந்திரசேகரன் ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி முகாமை தொடங்கி வைத்தனர். முகாமில் பொதுமக்கள் அதிகமாக அணுகும் வருவாய் பேரிடர் மேலாண்மை துறை, நகராட்சி நிர்வாகத்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, ஆதிதிராவிட நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை, சமூக நலத்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, கூட்டுறவுத்துறை, மகளிர் மேம்பாட்டுக் கழகம், வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, எரிசக்தித்துறை, தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை, சிறு குறு நடுத்தர தொழில்கள் உள்ளிட்ட 13 துறைகள் கலந்து கொண்டு பயனாளிகளிடம் மனுக்களை பெற்றுக்கொண்டனர். முகாமில் சார் ஆட்சியர் பொறுப்பு கண்ணன், தனித்துறை ஆட்சியர் கார்த்திகேயன் அரங்கநாதன், கீழ்வேளூர் வட்டாட்சியர் ரமேஷ், கீழ்வேளூர் பேரூராட்சி வார்டு உறுப்பினர்கள் மற்றும் அனைத்து துறை சார்ந்த அரசு அலுவலர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.